Welcome friends, Siragadikka Aasai இன்னைக்கு எபிசோடில் வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பற்றி பார்க்கலாம். மீனா காலையில் எழுந்து இப்போ வாசல் தெளிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்த உடனே பாட்டி, இந்த பொண்ணு என்ன சீக்கிரமாகவே எழுந்துட்டா, அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு ரூமில் வந்து பார்க்க வராங்க. அங்கே பார்த்தா முத்து கீழே தரையில் துணி விரித்து படுத்திருக்கிறாரு. பாட்டி பக்கத்தில் இருக்கிற கிளாஸை வேகமாக கீழே தூக்கி போடுறாங்க. சத்தம் கேட்டு பயந்து போய் எழுந்திருக்கிறாரு முத்து. நான் தான்டா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வேற மீனா நினச்சிட்டேன் பாட்டி, அவள் இப்படி தான் என்னை அடித்து எழுப்புவா அப்படின்னு சொல்கிறாரு முத்து. உன்னெல்லாம் அப்படி தான்டா பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. முத்து சொல்கிறாரு, இது என்னன்னு பார்த்தியா, தாத்தாவோட வேட்டியை விரிச்சு தான் நான் படுத்திருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. தாத்தா சின்ன வயசில் என்னை தோளில் தூக்கி வச்சுட்டு கடைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவார்ல, அந்த ஞாபகம்லாம் வந்துச்சு பாட்டி அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே குழந்தையாவே மாறிட்டேன் பாட்டி அப்படின்னு முத்து சொல்கிறாரு. பாட்டி மனசில் நினைக்கிறாங்க, இவனுக்கு ஒரு குழந்தை பிறக்கணும்னு நினச்சா இவன் குழந்தையா மாறிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் நிம்மதியாக தூங்குனேன் பாட்டி, தாத்தாவோட நெஞ்சில் படுத்து தூங்குன மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு முத்து சொல்கிறாரு. புது பொண்டாட்டியை பக்கத்தில் வச்சுட்டு தாத்தா நெஞ்சில் படுத்து தூங்குனேன்னு சொல்லிட்டு இருக்கிறான், அவனெல்லாம் வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க பாட்டி. முத்து பாட்டிகிட்ட சொல்கிறாரு, உங்கள் ஸ்டைலில் சுக்கு மிளகுலாம் போட்டு ஒரு காப்பி போட்டு கொடுப்பீங்களா, அந்த மாதிரி போட்டு கொடுங்க பாட்டி அப்படின்னு சொல்கிறாரு. மீனா இப்போ அங்கே வராங்க. பாட்டி எதுக்கு கஷ்டப்படுத்துறீங்க, நான் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ போடுற காஃபிலாம் எனக்கு வேணாம், எனக்கு பாட்டி ஸ்டைல் காஃபி தான் வேணும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. நான் போய் ப்ரஷ் பண்ணிட்டு வந்துடுறேன் பாட்டி, பாட்டி காஃபி குடிக்க போகிறேன் அப்படின்னு சந்தோஷமாக ஓடுறாரு முத்து. பாட்டி இப்போ மேலே பார்த்து முத்துவோட தாத்தாட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. உங்கள் பேரனை பாருங்க, அவன் வெகுளியாக இருக்கிறானா இல்லை எல்லாம் தெரிஞ்சு பாவலா காட்டுறானா ஒன்றுமே புரியலை, ஏதாவது ஒரு வழியில் வந்து அவனுக்கு புரிய வைங்க அப்படின்னு புலம்பிட்டு இருக்கிறாங்க. முத்து, என்ன பாட்டி யார்கிட்ட மேலே பார்த்து பேசிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறாரு. உங்கள் தாத்தாட்ட இப்படி தான் நான் அடிக்கடி பேசுவேன், இப்போ உன்னை வச்சு புலம்பிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. முத்துவும் மேலே பார்த்துட்டு சொல்றாரு, ஆமா பாட்டி, தாத்தாவோட உருவம் மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்றாரு. என்ன தாத்தா மேலே வசதிலாம் நல்லா இருக்குதா, இன்னும் கொஞ்ச நாள் நீ என் கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்படி நம்ம ரெண்டு பேரும் மேலே பார்த்து பேசுறத பார்த்தா நம்ம குடும்பத்தை லூசு குடும்பம்னு சொல்ல போறாங்க அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. பாட்டி முத்துட்ட சொல்றாங்க, மீனாவை கூப்பிட்டுட்டு நம்ம ஊர்ல இருந்து 20 கிலோமீட்டர் தள்ளி பச்சையம்மன் கோவில் இருக்குல்ல, அங்கே போயிட்டு வாங்க, நான் வேண்டுதல் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. தொடர்ந்து 11 நாள் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. அத்தனை நாள்லாம் என்னால் ஊர்ல இருக்க முடியாது பாட்டி அப்படின்னு முத்து சொல்றாரு. சரி, இங்கே இருக்கிற வரைக்குமாவது போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. அடுத்ததா சென்னையில் நடக்கிறத காமிக்கிறாங்க. முத்துவோட அம்மா அப்பா கல்யாண பத்திரிக்கையை கோவிலில் வச்சு சாமி கும்பிட்றதுக்காக வந்திருக்கிறாங்க. மனோஜ், ரோகிணி, ரோகிணியோட ஃப்ரெண்டுமே வந்திருக்கிறாங்க. விஜயாவோட ஃப்ரெண்டு பார்வதி ரோகிணிகிட்ட சொல்கிறாங்க, முதல் பத்திரிக்கையை உன்னோட அப்பாவுக்கு தான் கொடுக்கணும், உங்கள் அப்பாவோட ஃபோன் நம்பர் இருந்தால் கொடுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவர்கிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கிட்ட பேசணும்னா நீங்கள் மேலே தான் போகணும் அப்படின்னு ரோகிணியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. நீங்கள் ஃப்ளைட்டில் போகணும், என்னோட அப்பாவை பார்க்கணும்னா அவர் எந்த நாட்டில் இருக்காருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க ரோகிணி. எனக்கு அப்படி ஒரு அப்பாவே தேவையில்லைன்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு நீங்கள் தான் குடும்பம், நீங்கள் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. நீங்கள் பத்திரிக்கையை உங்கள் கையால் கொடுங்க, என்னோட அம்மாவே என்கிட்ட கொடுத்ததா நான் நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி.
விஜயா இப்போ மேரேஜ் இன்விடேஷனை ரோகிணி கையில் கொடுக்குறாங்க. நல்லா இருக்கா பத்திரிக்கை அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. ரொம்ப கிளாஸாக இருக்கு மனோஜ் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. விஜயா சொல்கிறாங்க, ரோகிணியை கூப்பிட்டுட்டு பர்ச்சேஸ் பண்ண போகணும்னு சொன்னால நீ கிளம்புடா அப்படின்னு சொல்கிறாங்க மனோஜ்கிட்ட. ஞாபகம் வந்துருச்சான்னு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு மனோஜ்மே போகிறாரு. வேகமாக வந்து இப்போ ரோகிணி விஜயாவை ஹக் பண்ணிக்கிறாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. ஒன்றும் இல்லை ஆண்டி அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரோகிணியோட ஃப்ரெண்டு ரோகிணிட்ட சொல்கிறாங்க, இதெல்லாம் சரியாக வருமா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் பொய் மேலே போய் அடிக்கிட்டே போவ அப்படின்னு கேட்குறாங்க. நல்லதோ கெட்டதோ கான்ஃபிடென்ட்டாக பண்ணால் கண்டிப்பாக நமக்கு சக்ஸஸ் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. எல்லாரையும் வச்சு நீ இப்போ ஒரு சர்க்கஸ் காமிச்சிட்டு இருக்கிற, என்னைக்கு மாட்ட போறியோ தெரியலை அப்படின்னு ரோகிணியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. நல்லது தான் நடக்கும்னு நினச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. பார்வதி விஜய்கிட்ட சொல்கிறாங்க, கல்யாணத்துக்கு ரோகிணிக்கு நீ ஒரு 10 பவுன்லையாவது நகை போடணும், அப்போ தான் உனக்கு கௌரவமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாண விஷயம் கேள்விப்பட்டு ரோகிணியோட அப்பா சப்போஸ் வந்துட்டாருன்னா அட்லீஸ்ட் நீ 10 பவுனாவது போட்டிருக்க வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தானே அவர் பார்த்துட்டு இருக்க பிஸ்னஸை மனோஜ் கையில் கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பணத்துக்கு எங்கே போகிறது, நீ தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. பார்வதி சொல்கிறாங்க, என்னால் ஒரு 25,000 ரூபாய் தான் கொடுக்க முடியும், அதுக்கு மேலே என்கிட்ட காசு இல்லை விஜயா அப்படின்னு சொல்லிடுறாங்க. விஜயா இப்போ முத்துவோட அப்பாவுக்கு காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நான் உன்கிட்ட காஃபி கேட்கவே இல்லையே அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இந்த டைமில் காஃபி குடிப்பீங்க தானே, அதனால தான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. சரி, என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு தானே காஃபி கொண்டு வந்திருக்கிறேன், என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாரு அவர். எல்லாம் நம்ம மனோஜ் கல்யாண விஷயமா தான் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. கல்யாணத்துக்கு திடீர்னு ரோகிணியோட அப்பா வந்துட்டாருன்னா அவர் ஸ்டேட்டஸுக்கு நம்ம பொண்ணுக்கு ஒரு 10 பவுனாவது நகை போடணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளை வீட்டில் ஒன்றுமே இல்லைன்னு அவர் நினச்சிடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. அப்போ தானே மனோஜுக்கும் கௌரவமாக இருக்கும், அவர் பார்க்குற பிஸ்னஸை மனோஜ்கிட்ட கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. ஆனால் நகை போடுறதுக்கு நம்மகிட்ட தான் பணம் இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. வேணும்னா ஒரு யோசனை சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறாரு முத்துவோட அப்பா. இந்த வீட்டோட பத்திரத்தை வச்சு வேணா பணம் வாங்கி அவளுக்கு நகை போட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. பத்திரம் பீரோவில் தானே இருக்கு, நான் போய் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் எதுவும் வேணாம் அப்படின்னு விஜயா சமாளிக்கிறாங்க. வீட்டு பத்திரத்தை வச்சு பணம் வாங்கினோம்னா இந்த விஷயம் முத்துக்கு தெரிஞ்சா நாளைக்கு சண்டை போடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. ரவி வேற ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கன்னு வேற பணம் கேட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டு பத்திரத்தை வச்சு பணம் வாங்கினோம்னா பிள்ளைகளுக்குள்ள பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. நீ சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. அம்மாவோட குத்தகை பணம் வந்துச்சுன்னு சொன்னீங்களே, அவங்ககிட்ட வேணா பணம் வாங்குங்க, நம்ம நமக்காகவா கேட்குறோம், அவங்க பேரனுக்காக தானே கேட்குறோம் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. நீ ஏன் நேராக போய் அம்மாட்ட பணம் கேட்டுக்கோ, என்னாலலாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு அண்ணாமலை. நான்லாம் அந்த வீட்டுக்கெலாம் வரமாட்டேன்னு சொல்லியிருக்கிறேன்ல அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அந்த வீட்டுக்கு வரமாட்டேன், ஆனால் அம்மாவோட பணம் மட்டும் உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்குறாரு அவர். நீ போய் கேட்குறதா இருந்தால் நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், நீ யோசனை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிடுறாரு. ரோகிணியும் ரோகிணியோட ஃப்ரெண்டும் இப்போ மொபைலில் சாரீ டிசைன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த சாரீ நல்லா கிராண்டாக இருக்குது, மும்பைலலாம் இந்த மாதிரி சாரீ தான் வெட்டிங்க்கு கட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் போல அப்படின்னு ரோகிணி ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. நானா பணம் கொடுக்க போகிறேன், எங்கள் மாமியார் தானே கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. ரோகிணி ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, உண்மையிலேயே நீ கொடுத்து வச்சவதாண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னோட மாமியார் பார்லர் வைக்கிறதுக்கு காசும் கொடுத்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலே அவங்களுக்கு அவ்வளோ பாசம் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. உன் மூலமாக நிறைய கேஷ் வரும்னு தான் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு ரோகிணி ஃப்ரெண்டு சொல்கிறாங்க.
நீ மலேசியா சொத்துன்னு பில்டப் கொடுத்து வச்சிருக்கிறேல அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னோட அப்பா என்னமோ முத்து படத்தில் வர ரஜினி மாதிரி பணத்தை அள்ளி அள்ளி கொடுப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மை தெரிய வந்துச்சுன்னா உன்னோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க ரோகிணியோட ஃப்ரெண்டு. ரோகிணியுமே அதை பற்றி யோசிக்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.